அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு, பெண் ஒருவர் பலி, மக்கள் போராட்ட களத்தில் நடந்தது என்ன, ட்ரம்ப் சொன்ன விளக்கம் என்ன? இதோ இன்றைய நெற்றிக்கண் பகுதியில் நான் உங்கள் விஜே ராஜ். இது நெற்றிக்கண் ரூபம் டிவி வழியாக. அமெரிக்காவில் நடந்த சம்பவம், பெண் ஒருவர் பலியாகி இருக்கிறார். துப்பாக்கிச் சூடு நடத்திய போலீசார், எதற்காக துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது? பெண் பலியான பிறகு மக்கள் ஏன் போராட்ட களத்தில் குதிக்க வேண்டும்? ட்ரம்ப் ஏன் இதுக்கு வந்து விளக்கம் சொல்ல வேண்டும் என்று பல கேள்விகள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் இதோ உங்களுக்கான பதில். துப்பாக்கிச்சூடு சம்பவம், பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தான் இப்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. குறித்த சம்பவத்தில் முப்பத்தி ஏழு வயதுடைய ரெனி நிக்கோல் குட் என்ற பெண் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. ட்ரம்பின் புதிய குடியேற்ற கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அடிப்படையாக கொண்டு குடிவரவு அதிகாரியினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி நிர்வாகத்தின் கீழ், ட்ரம்பின் நிர்வாகத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட மிக தீவிரமான சட்டவிரோத குடியேற்ற தடுப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகவே இந்த சம்பவம் பார்க்கப்படுவதாக இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை அடுத்து அமெரிக்கா முழுவதுமாக இப்பொழுது பாரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்தை திரண்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் அங்கிருந்து உள்ளூர் காவல்துறை மற்றும் அதிகாரிகளுக்கு எதிராக கோஷங்களை இட்டுக்கொண்டு போராட்ட களத்தில் குதித்திருக்கிறார்கள். இப்படி அநியாயம் நடக்கக்கூடாது என்று சொல்லி கேள்வியை எழுப்பிக் கொண்டுதான் இந்த விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். லாஸ் ஏஞ்சல் மற்றும் அந்த அண்டிய பகுதிகளில் தான் இப்பொழுது இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கு மக்கள் அதிகமாக விசுகளை ஊதிக்கொண்டு அதிகாரிகளுக்கு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வண்ணம் இப்பொழுது போராட்டம் ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்துக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த பெண் அதிகாரியை சீண்டுதலால் மோதுவது போல வந்ததன் காரணமாகத்தான் அந்த அதிகாரிகள் அந்த பெண்ணை துப்பாக்கியால் சுட்டதாகவும் சொல்லப்படுகிறது. முன்னதாக மினியா போலீஸ் முப்பத்தி ஏழு வயதான பெண் ஒருவர் அதிகாரி ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை தான் இவ்வாறு அவர் விளக்கப்படுத்தியிருக்கிறார். அதாவது வாகனத்தை நோக்கி சுடுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா என்று அங்கிருந்த ஒரு கேள்வியாளர் ட்ரம்பை நோக்கி கேள்வி எழுப்பிய போது அவர் சொன்ன இன்னும் ஒரு பதில், அந்த அதிகாரியை பார்த்து சொன்ன பதில்தான், அதாவது அவர் இந்த அதிகாரிகளை மோதும் அளவிற்கு தட்டு தடுமாறி அங்கே வந்தார், அதன் காரணமாகத்தான் அவர்கள் சுட்டார்கள், துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள் என்ற விஷயத்தை இவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்கார். பின்னர் அந்த துப்பாக்கிச்சூடு தொடர்பான காணொலி காட்சிகளை ட்ரம்ப் அந்த இடத்தில் திரையிட்டு காட்டியிருக்கிறார். இது போன்ற சம்பவங்கள் நடப்பதை நான் விரும்பவில்லை என்றும் ட்ரம்ப் அதிரடியாக சொல்லி இந்த ஆஹ் விஷயத்துக்கு முடிவு கட்ட வர வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த சம்பவம் வன்முறையான சம்பவம் என்றும் விவரித்து அவர் அங்கு சொல்லியிருக்கிறார். அங்கு நடந்த சூழல் மிகவும் கொடூரமானது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக போலீசார் அதிகாரிகள் அந்த பெண் மீது துப்பாக்கி சூடு நடத்தியது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. செய்தியாளர்கள் கேள்விகள், அதேபோல மக்கள் மத்தியில் இருக்கின்ற கேள்விகள், ஏன் கொலை செய்யும் அளவுக்கு துப்பாக்கி சூடு நடத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், இல்லை, எங்களுடைய பாதுகாப்புக்காகவும் அவர் அதிகாரிகளை தாக்கும் விதமாக மோதும் விதமாக வாகனத்தை செலுத்தி வந்தார். அதன் காரணமாகவே இவர்கள் துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள் சொல்லி காணொலி மூலமான விளக்கத்தை இவர் கொடுத்து கொண்டிருப்பதும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆக இது பற்றிய முழுமையான விவரங்கள் இப்பொழுது அலசி ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எது எப்படியான போதிலும் பெண் இழந்து விட்டார் உயிரை. இன்றளவில் அமெரிக்காவில் பரபரப்பான ஒரு விஷயமாக பேசுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் மேலும் வரும்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இன்றைய நெற்றிக்கண் பகுதியில் நீங்கள் இந்த விடயத்தை தெளிவாக புரிந்திருப்பீர்கள். இன்னும் ஒரு நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கும் வரை நன்றியை கூறி விடைபெற்றுச் செல்வது நான் உங்கள் விஜய் ராஜ். நன்றி.